ஒரு சிம்பிளான பொரியல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Hello friends, welcome to VR kitchen. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் வந்து கொத்தவரங்காய் பொரியல் தான் பண்ண போகிறேன். அதுக்கு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம் ஒரு கடாயில். அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு அதெல்லாம் பொரித்து அதுக்கப்புறமா வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வெட்டி வச்சு அதுவும் சேர்த்துருக்கேன். அதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ஆனியன் நல்லா ப்ரௌன் கலராக ஆனதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக மிளகாய் தூளும் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மிளகாய் தூள் நல்லா எண்ணெயில் வந்து பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க கொத்தவரங்காய் அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நான் கரெக்டாக தான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன் அந்த காயோட பேர். எங்களுக்கு தெலுங்கில் பார்த்திங்கன்னா மொட்டிக்காயிலு இல்லைன்னா வந்து கோர்ச்சிக்குடு காயிலு அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து மொட்டிக்காயில் அப்படின்னு தான் சொல்லுவோம். காயெல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து சால்ட்டும் சேர்த்துக்கிறேன். ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி தெளிச்சுக்கோங்க. சும்மா லைட்டாக தண்ணி தெளித்தாலே போதும். அந்த காயிலேயே தண்ணி இருந்துச்சுன்னா தேவையே படாது நம்மளுக்கு. அதுலேயே வெந்தால் தான் அந்த காயோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். எனக்கு பார்த்திங்கன்னா நல்ல காய் பார்த்திங்கன்னா நல்லா வேகணும். அப்போ தான் வந்து எங்கள் வீட்டில் பசங்களும் சாப்பிடுவாங்க. ஆல்ரெடி நான் வந்து அரைச்சி வச்சுடுவேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய், அதுக்கப்புறமா காஞ்ச மிளகா, பூண்டும் சேர்த்து அரைச்சி அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுடுவேன். ஏர்டைட் பாக்ஸில் வச்சுட்டு அது ஒரு 1 வீக் வந்து நல்லா யூஸ் ஆகும். இப்போ காயெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லாவே ட்ரை ஆயிடுச்சு, தண்ணியெல்லாம் போயிட்டு. இதில் பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அந்த தேங்காய், காஞ்ச மிளகா, பூண்டு அந்த அரைச்ச மசாலாவை இதோட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. அது ஆல்ரெடி வந்து நம்ம மிளகாய் தூளும் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு ஒரு 2-3 மினிட்ஸ் மூடி வச்சு நல்லா வேக வச்சுடுங்க. சூப்பராக வந்து காய் ரெடி ஆகிடும். இதே ஸ்டைலில் எந்த காய் வேணாலும் பண்ணி பாருங்கள்.